திருச்சி மாவட்டம் பெருவளநல்லூர் கிராமம். nepoleon ஊர் இது. என் பேர் சுசீலா. நெப்போலியனுக்கு அக்கா முறை வேணும். குமரேசன்னு பேர். nepoleon பேர் வாங்கினது சினிமாவுக்கு போனதுக்கப்புறம் தான் nepoleon பேர் வாங்கினது. சின்ன பிள்ளையிலேயே நல்லா படித்து நல்ல பையனாக இருந்தார். பெரிய குடும்பம், ஆறு பிள்ளைங்க இருந்தாலும் தன்மையாக நடந்துக்குவாங்க எல்லாரும். பழைய வீடு இருந்தாலும் இது மச்சி வீடாக இருக்கும், ஓடு உள்ள வீடாக இருந்தாலும் பின்னாடி கடைசி வரைக்கும் தோட்டம் பெருசாக இருக்கும். ஆறு பிள்ளைங்களும் அவ்வளோ பெருமையாக அவ்வளோ சந்தோஷமாக எளிமையாக இருந்தாலும் திருப்தியாக சந்தோஷமாக இருந்தோம். இப்போ காசு வந்துட்டதுக்கப்புறம் நல்லா எளிமையாக இருக்கிறதுக்கு இது ஒரு காரணம். ஊரே உறவாக இருப்போம். ஒருத்தர் வீட்டில் இருக்கிறது மாதிரி ஒருத்தர் எல்லாரும் ஒரே மாதிரியே இருப்போம். அவங்க அம்மா ரொம்ப பழகுவாங்க. nepoleon அம்மா வந்து வீட்டில் வந்து பேசிக்கிட்டு எல்லாமும் தெரியும் அவங்களுக்கு விஷயங்கள், பெரியவங்களாக இருக்கிறதுனால எடுத்து சொல்லுவாங்க. நாங்கள் சின்ன பிள்ளைங்களா இருந்தாலும் இப்படி செய்யணும் அப்படி செய்யணும்னு நல்லா அணைச்சி கொண்டு வந்து நல்ல அறிவுரை சொல்லி கொடுப்பாங்க அவங்க அம்மா, nepoleon அம்மா. அப்பா வந்து எல்லாம் தெரிஞ்சாலும் அமைதியாக இருப்பார். ஓம் சக்தி கோயிலில் சாமி கும்பிட்டுட்டு வருவார், வீட்டோடு இருப்பார். வாங்க சிரிப்பு தான், சந்தோஷம்தான், அதிகமாக பேச மாட்டார். அவங்க அம்மா விவசாயத்தில் ரொம்ப ஈடுபாடு. வீட்டுக்குள்ளே இருந்து ஒரு வயலில் இத்தனை பேர் வேலை செய்யணும், இவ்வளோ உரம் போடணும் அப்படின்னு அவ்வளவு கணக்காக சொல்லிடுவாங்க. இந்த ஊருக்காரங்க வயலுக்கெல்லாம் போக மாட்டாங்க, வயல் எங்கே இருக்குன்னே தெரியாது. அப்பா வயலை பற்றி எதுவுமே பார்த்துக்க மாட்டார். அம்மா ஆள் வச்சு வேலை செஞ்சு எல்லாமே வீட்டில் இருந்தே எல்லா ஆள் இத்தனை நாள் போகணும், இத்தனை செய்யணும், இப்படி செய்யணும்னு திரு திருத்தமாக சொல்லிடுவாங்க. படிச்சுக்கிட்டு இருக்கிற போது அவங்க அம்மா சின்ன பிள்ளையிலேயே செத்து போயிட்டாங்க. அக்கா வீட்டில் இருந்து அக்கா ரயில்வே காலனியில் அவர் வேலை பார்த்தாரு. அங்கே இருந்து படிச்சுக்கிட்டு இருந்துச்சு. இவ்வளோ பிள்ளைங்க இருக்காங்களே, நேர சொந்தக்காரங்க தான். அவங்க அண்ணனுக்கு தான் நேர அக்காவை கொடுத்தது. கொடுத்ததுன்னா வந்து கூட்டிகிட்டு போய் அவர் பிஏவை வச்சுருந்தாரு. திறமையால் வந்தவங்ககிட்ட பேசி பேசி சினிமாவில் நடிச்சிருச்சு. சினிமாவில் நடித்ததுக்கப்புறம் முத முதல்ல சினிமாவில் நடித்து வந்தது அவ்வளோ பேர் புகழாக அவ்வளோ சந்தோஷமாக இருந்தது. ஊரில் நிறைய பேர் வந்தாங்க. அப்பா வந்து எதுக்குமே பெருமைப்பட மாட்டார். பையன் சினிமாவில் நடிச்சிட்டு வந்த அவ்வளோ பேர் வந்து அவ்வளோ சந்தோஷமாக இருந்தாங்க. அப்பவும் அவர் ஒரே மாதிரியே இருந்தார். எந்த மூஞ்சிலையும் என்னைக்கும் போல். அம்மா கஷ்டப்பட்டு செத்தாங்க, அன்னைக்கும் ஒரே மாதிரி. குடும்பத்தில் கஷ்டமாக இருந்தாலும் ஒரு மாதிரி தான் இருக்கார், சந்தோஷம்னாலும் அவர் மாதிரி யாருமே இருக்க முடியாது. உணர்வு உணர்ச்சிகளை அடக்கி ஒரே மாதிரியே இருப்பார். அவர் பேர் துரைசாமி. ரொம்ப நல்லவர். கவர்னர் வீடுன்னு சொல்கிறது அவங்க ஊர். இந்த ஊரில் எல்லா ஊருக்கும் ஒரு பட்ட பேர் வச்சுருப்பாங்க.
சொந்த ஊ பேர் துரைசாமி, இருந்தாலும் கவர்னர் வீடுன்னு சொல்லுவாங்க. மூணு பேர் அண்ணன் தம்பி, மைனர் வீடு. அது மாதிரி ஒருத்தர் ஒருத்தருக்கும் ஒரு ஒரு பேர் வச்சு வச்சுருப்பாங்க. அதனால் இவர் கவர்னர் மாதிரி இருப்பாங்களோ என்னமோ தெரியல, கவர்னர் வீடுன்னு தான் சொல்கிறது இவங்க வீட. மூணு பேரும் அண்ணன் தம்பி. பெரிய கவர்னரு, நடு கவர்னரு, சின்ன கவர்னரு. இவரு தான் சின்னவர். இவரு தான் வீட்டில் இருந்தார். சின்ன பிள்ளையிலையும் நல்ல திறமையாக இருக்கும், நல்ல உயரமாகவும் இருக்கும், யாருக்கும் பயப்படாது. ஆனால் உண்மையாக நேர்மையாக சந்தோஷமாக இருக்கும். எல்லாத்துக்கிட்டையும் சகஜமாக பழகும். எப்பவும் பத்து பிள்ளைங்களோட தான் சேர்ந்துட்டு இருக்குமே ஒழியில தனிமையில் இருக்காது. அந்த கல்லுன்னு சொன்னேன்ல, இருபது பிள்ளைங்க அங்கே உட்காந்து பேசிக்கிட்டு விளையாடிக்கிட்டு இருப்பாங்க. இந்த ஊரில் வேறு வசதி இல்லை. இந்த ஊர் ஸ்கூலில் படிச்சுட்டு இங்கேயே நிறைய பிள்ளைங்க நிறைய பேர் இருப்பாங்க. அந்த மாதிரி இருந்த ஊர் தான் இப்போ எல்லாரும் அவங்கவுங்க வெளியில் போயிட்டாங்க சம்பாதிக்கிறதுக்கு, பார்க்கறதுக்கு. இப்போ நாங்கள் மட்டும் இருந்துக்கிட்டு இருக்கிறோம். இது பழைய வீடு, அவங்க வீடு. சின்ன திண்ணை ரெண்டு வச்சு வாசப்படி வச்சு ஒரு ஒட்டு இருக்கும். அது சந்துக்குள்ளே தான் பின்னாடி ஒரு ஓடு உள்ள வாசப்படி இருக்கும். கடைசி வரைக்கும் தோட்டம் இருக்கும். இருந்து அதை இடிச்சிட்டு தான் நடுப்புற மட்டும் ஒரு இடத்த வச்சுக்கிட்டு மணிமண்டபமாக கட்டி அப்பாவுக்கு நினைவாக, அப்பா அம்மாவுக்கு நினைவாக வச்சுருக்கிறாங்க. பக்கத்தில் கொஞ்சம் சின்ன சின்ன இடமா இருந்தது. எல்லாரும் பிரயோஜனம் இல்லாமல் வைக்க போகிற குப்பை குழி இந்த மாதிரி இருந்தது. சும்மா இருக்கேன்னு சொல்லி எல்லாத்தையுமே விலைக்கு வாங்கி ஒரு ஆஸ்பத்திரி கட்டுறதுக்காக தான் பெரிய காம்பவுண்டு போட்டு அவ்வளோ வேகமாக வேலை செஞ்சாங்க. செஞ்சு அது என்னன்னு தெரியல, திருப்பி அமெரிக்காவுக்கு போகணுங்கிற இழுப்பாட்டு இருக்குது. அந்த பக்கம் போட்டதுனால இது கொஞ்சம் தாமதம் ஆயிடுச்சு. இந்த குழந்தைக்காக அமெரிக்காவுக்கு போயிடுச்சு. தமிழ்நாட்டை விட்டுட்டு இங்கே இருக்கிறத விட்டுட்டு அங்கே அந்த பிள்ளைக்கு சலுகை ஜாஸ்திங்கிறதுக்காக அந்த பையனுக்காக வெளியிலேயே போய் வெளியில் போய் இருக்கிறது இல்லாமல் ஒரு பொண்ணையும் தேடி அந்த பொண்ணு சம்மதத்தோட எல்லாத்து சம்மதத்தோட பெருசாக கல்யாணமும் பண்ணி நிறைவாக பார்த்தது. நிச்சயதார்த்தத்துக்கு வந்து சொல்லுச்சியான். வந்து எல்லாத்துக்கும் சொல்லிட்டு முன்னாடியே வேனுக்கு சொல்லி ஏற்பாடு பண்ணி தேதியெல்லாம் சொல்லிடுச்சு. வந்து குலதெய்வம் போயிட்டு இங்கே வந்துட்டு எல்லாத்துக்கிட்டையும் சொல்லிட்டு போச்சு. வேன் வச்சு போனாங்க. நிச்சயதார்த்தம் ரொம்ப சிறப்பாக நடந்துச்சுன்னு சொல்லி சொன்னாங்க. கல்யாணமும் ரொம்ப சிறப்பாக நடந்தது. எங்கள் வீட்டுக்கு வந்த குலதெய்வம்னு மருமகள் அப்படி வாழ்த்துனாரு. வாழ்த்தி ரொம்ப சந்தோஷமாக இருந்தது கல்யாணம். இந்த வீடியோவில் காமிச்சது பார்க்கும்போது எல்லாருமே அரு அந்த பொண்ணு சம்மதப்பட்டு சந்தோஷமாக தான் இருந்தது. பையனும் நல்லா தெளிவாக இருந்தான். நல்லபடியாக இருக்கட்டும். இப்பேற்பட்ட பையனுக்கு கல்யாணம் பண்ணியும் இவ்வளோ பொறுமையாக இருக்காரு. யாருனாலும் இப்படியெல்லாம் பண்ண மாட்டாங்க. இவருங்கிறதுனால இவ்வளோ தைரியமாக பண்ணுறாங்க, சந்தோஷமாக இருக்காரு. அவரும் ஈடுபாட்டோட அந்த பிள்ளை மேலே அவ்வளோ பாசமாக பிரியமாக இருக்காங்கன்னு சொன்னாங்க. கல்யாணத்தை பார்த்துட்டு ஊர்க்காரங்கெல்லாம் ரொம்ப பெருமையாக பேசுனாங்க. நெப்போலியனோட அண்ணன் திருச்சியிலேருந்து வந்து இங்கே தோட்டத்தெல்லாம் பார்த்துக்கிறாரு. வாரத்துக்கு ஒரு தடவை வருவார், எல்லாம் செய்வாங்க. தம்பி மெட்ராஸில் இருக்குது.
மூணு பேர் பொம்பளை பிள்ளைங்க. ரெண்டு பேரும் இந்த ஊர்லேயே கொடுத்தாரு. ஒரு பொண்ணு அக்கா வந்து பெங்களூரில் பொண்ணோட இருக்குது. தங்கச்சியெல்லாம் திருச்சியிலேயே இருக்காங்க. இங்கே யாருமே இல்லை, வீடு மட்டும்தான் இருக்குது. வந்து போய்கிட்டு இருக்காரு. அண்ணன் மட்டும் வந்து போய் பார்த்துக்கிட்டு இருக்கிறாரு. எந்த பிள்ளைங்களும் வந்தாலும் வெளியிலையோடு இருக்க மாட்டாங்க. உள்ள வரைக்கும் வந்து எல்லாத்தோடையும் சேர்ந்து பேசி விளையாடிக்கிட்டு அரட்டை அடிச்சுக்கிட்டு நல்லா இருப்பாங்கப்பா. அந்த என்ன சொல்லிச்சு, அக்கா இந்த கல்லில் உட்கார்ந்திருந்த சந்தோஷம் திருப்தி எங்கேயுமே இல்லை. இப்போ நான் இவ்வளோ பெருசாக போனதுக்கப்புறமும் மனசுக்கு எப்படி நான் பெருசாக இருக்கணும்னா அந்த திருப்தி சின்ன பிள்ளையில இங்கேயே விளையாடிக்கிட்டு இருந்தது இங்கே அனுபவத்தில் எனக்கு கிடைக்கல அப்படின்னு சொல்லிச்சு. அது இன்னும் ஆழமாக பதிஞ்சிருக்கு மனசில். இந்த கல்லில் உட்கார்ந்து தான் திருப்தியாக இருக்குன்னு சொன்னதுனால திருப்பி வந்து நீ சொன்னதுனால நான் அமெரிக்காவே பிரபல்யம் ஆயிட்டேன், அதனால் திருப்பி வாக்கா, திருப்பி உட்காந்து திருப்பி ஃபோட்டோ எடுக்கணும்னு திருப்பி கூட்டிகிட்டு போய் உட்காந்து அந்த கல்லையே வேண்டாம் தம்பி அப்படின்னேன். இல்லை இருக்கட்டும்னுச்சு. அதே மாதிரி நிச்சயதார்த்தத்துக்கு வந்தபோது எல்லாத்துக்கும் சொல்லிட்டு நிறைய கும்பல் வந்திருந்தாங்க. எல்லாத்துக்கும் இரநூறுவா நோட்டா கொடுத்துச்சு. கும்பலாக இருக்கேன்னு நான் உள்ளே போயிட்டேன். காரை நிறுத்தி, அம்மா இருக்கீங்களாம்மா, வீட் உள்ள உள்ளே தானே இருக்கீங்கன்னு திருப்பி வீட்டுக்குள்ளே வந்து ஆசீர்வாதம் வாங்கிக்கிட்டு இந்த மாதிரி நிச்சயதார்த்தம்மா அப்படின்னு சொல்ல, சந்தோஷம் தம்பி அப்படின்னு சொல்லி ஆசீர்வாதம் பண்ணி அனுப்பிச்சி விட்டேன். அதுக்கப்புறம் வந்து ஒரு நாளைக்கு விருந்து வைக்கிறேன்னு சொல்லியிருக்காங்க. அது இன்னும் ஏற்பாடு பண்ணல, செய்யலை. என்னைக்கு வருவாங்கன்னு சொல்லுவாங்க. சொன்னால் எல்லாரும் கலந்துக்குவோம். வந்தால் வீட்டுக்கு வருவாங்க. அப்படி பத்து பேருக்கு வந்துடுவாங்க. எல்லாம் சேரில் உட்காந்து பேசிக்கிட்டு இருப்பாங்க. அக்கா வீடு இருக்கு, அக்கா வீட்டுக்கு போவார். அக்கா வீட்டுக்கு போயிட்டு ராத்திரிக்கு மாமியார் வீட்டுக்கு போயிடுவார். திருச்சி மாமியார் வீடு இருக்கு, அங்கே போயிடுவார். முக்கால்வாசி ராத்திரி தங்கணும்னு இருந்தால் இங்கே எல்லாத்து வீட்லேயும் தங்கலாம், எங்கே வேணாலும் இருக்கும். அதுக்கு எங்கே பிடிக்குதோ அந்த வீட்டில் இருந்துட்டு போவோம். ஒரு கிராமத்தில் பிறந்து பிள்ளைங்களோட வளர்ந்து நாங்கள் பார்த்து இருந்து இவ்வளோ பெருசாக போய் வளர்ந்தது ரொம்ப பெருமையாக இருக்குது. இதை விட எங்களுக்கு பெருமை இந்த ஊருக்கு வேறு எதுவுமே தேவையில்லை. இவ்வளோ தூரம் போய் அங்கேருந்து வந்து ஊரையும் வந்து அப்பப்போ வந்து பார்த்துக்கிட்டு நல்லது கெட்டதுன்னா வருது போகுது, எல்லாத்தையுமே விசாரிச்சுட்டு போகுது. அவ்வளோ நல்லா இருக்கணும்.